பொதுச் செயலாளர் பதவிக்கு எம்ஜிஆர் வைத்த செக், சீனியர்களை வளைக்கும் சசிகலா. போயஸ் கார்டனில் கட்சியின் சீனியர்களிடம் தீவிர ஆலோசனை நடத்தியிருக்கிறார் சசிகலா. அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியின்றி தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அவருக்கு எதிரான மனநிலை உள்ளவர்களை சமாதானப்படுத்தும் வேலைகள் தீவிரமாக நடந்து வருகின்றன என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். தமிழக முதல்வர் ஜெயலலிதா மறைவையொட்டி அதிமுகவில் அதிகாரம் பொருந்திய பொதுச் செயலாளர் பதவியை குறிவைத்து காய் நகர்த்தி வருகிறார் சசிகலா. இரண்டாவது நாளாக நேற்றும் போயஸ் கார்டனில் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அமைச்சர்களுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். தனக்கு எதிராக வரிந்து கட்டுவார்கள் என அவர் நினைக்கும் சீனியர்களிடம் மன்னார்குடி தரப்பினர் சமாதான படலத்தை தொடங்கியுள்ளனர். முதல்வர் ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியாக இருக்கும் sengottayan வேறு பக்கம் சாயலாம் என்ற தகவல்களும் பரவின. இதை எதிர்த்து கண்டன அறிக்கை வெளியிட்டார் sengottayan. கட்சி தலைமையின் முடிவுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என உறுதியாக தெரிவித்து விட்டார். கார்டனில் அம்மாவுக்கு முரண்பட்டு வெளியேறும் போதெல்லாம் சசிகலா தரப்பினரை அதிமுகவின் சீனியர்கள் பலரும் கடுமையாக விமர்சித்து பேசி வந்தனர். தற்போது சசிகலாவை பொதுச் செயலாளராக கொண்டு வரும் வேலைகள் தொடங்கப்பட்டுவிட்டன. இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்யலாம் என சில பேர் பேசி வந்தனர். ஆனால் கட்சியின் விதிப்படி இப்படியொரு பதவியை உருவாக்க முடியாது. பொதுக்குழுவில் சசிகலாவை போட்டியின்றி தேர்வு செய்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இதற்கு மிக முக்கிய காரணமே எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியின் விதிமுறைகள்தான் என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய போது கட்சியின் சட்ட விதிகளில் சில மாற்றங்களை செய்தார். மற்ற கட்சிகளில் பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து பொதுச் செயலாளரை தேர்வு செய்வார்கள். ஆனால் தனக்கு எதிராக பொதுக்குழு உறுப்பினர்களை கருணாநிதி விலைக்கு வாங்கிவிடக் கூடாது என்பதற்காக அதிமுக உறுப்பினர்களே கட்சியின் பொதுச் செயலாளரை தேர்வு செய்வார்கள் என சட்ட விதியை கொண்டு வந்தார் எம்ஜிஆர். அன்றிலிருந்து இன்று வரையில் இதுதான் நடைமுறையாக இருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு வந்தார் ஜெயலலிதா. கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்தான் என கட்சிக்காரர்கள் பேசி வந்தனர். தற்போது டிசம்பர் இறுதிக்குள் பொதுக்குழு கூட்டுவதற்கான முடிவில் இருக்கிறார் சசிகலா. அப்போது பொதுச் செயலாளர் தேர்தலில் வேறு யாராவது போட்டியிட முன்வந்தால் நிலைமை சிக்கலாகிவிடும். அதிமுக உறுப்பினர்கள் ஒன்று திரண்டு சசிகலாவை தேர்வு செய்வார்களா என்பதையும் உறுதியாக நம்ப முடியாது. எனவேதான் எதிர்ப்பாளர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான உறுதிமொழிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதையொட்டியே சசிகலா குறித்த நேர்மறையான பிம்பத்தை உருவாக்கும் வேலைகளும் தீவிரமாக நடந்து வருகின்றன என்கிறார் விரிவாக. அதிமுகவின் முழு கட்டுப்பாடும் சசிகலா கைகளில் சென்றுவிடக் கூடாது என்பதில் மத்திய அரசு முனைப்போடு இருக்கிறது. எனவே ஆட்சியிலும் கட்சியிலும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பது மக்கள் மத்தியில் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கும்.
தம்பிதுரையை முன்னிறுத்துங்கள் என அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. சசிகலாவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளில் இருந்து மத்திய அரசுக்கு எதிராக கருத்துக்கள் பரப்பப்படுவது குறித்து பிரதமரின் கவனத்திற்கு சிலர் கொண்டு சென்றுள்ளனர். அவர்கள் சசிகலாவின் பின்னணியில் காங்கிரஸ் உள்பட தமிழ் தீவிரவாத அமைப்புகள் செயல்படுகின்றன, நாம் கவனமாக செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். நாம் சொல்வதை கேட்டு செயல்படுகிறார் ஓ பி எஸ். ஐந்து ஆண்டுகளாக ஜெயலலிதாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டத்திற்கு அவர் ஒப்புதல் கொடுத்துவிட்டார். அவருடைய தலைமையின் கீழ் கட்சி வந்தாலும் நல்லதுதான் என பாஜக தலைமையிடம் பேசியுள்ளார். இதையடுத்து ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களையெல்லாம் வருமான வரித்துறை ரெய்டின் மூலம் வழிக்கு கொண்டு வரும் வேலைகளும் தொடங்கிவிட்டன. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் முடிவிற்கு பிறகு ஓ பி எஸ் வசம் இருந்த பொதுப்பணித்துறை எடப்பாடியின் கைகளுக்கு சென்றுவிட்டது. மணல் கான்ட்ராக்டரான சேகர் ரெட்டியின் வீடுகளில் ரெய்டு நடத்தப்படுவது எடப்பாடியை மையமிட்டுதான். எடப்பாடியின் உறவினர்கள் வீடுகளில் ரெய்டு, சேகர் ரெட்டியிடம் நூத்தி முப்பது கோடி பறிமுதல் என சசிகலா விசுவாசிகளை நோக்கியே மத்திய அரசின் கரங்கள் நீளுகின்றன என்கிறார் போயஸ் கார்டன் நிலவரத்தை கவனித்து வரும் கட்சி நிர்வாகி ஒருவர். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட அதே சூழ்நிலை இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக வட்டாரத்தில் ஏற்பட்டுள்ளது. ஜெயலலிதாவை போல் தடைகளை தகர்த்தெறியும் ஆற்றல் பெற்றவர்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வியும் தொண்டர்கள் மத்தியில் எழாமல் இல்லை.